அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நூமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸா வத்தகுல்லாஹ அல்லதி தஸஅலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பயனளிக்காத உறவுகள். இப்போ நாம் இந்த ஒவ்வொரு ஜும்மாவிலும் எல்லா மார்க்க பிரச்சாரர்களும் உச்சரிக்கக்கூடிய ஒரு வசனம் என்னென்னா, யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஜௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசா. இந்த குர்ஆன் வசனத்துடைய அர்த்தம் என்னன்னா, அல்லாஹ் சொல்லும் பொழுது உங்களை ஒரே ஒரு ஆணிலிருந்து படைத்தோம், அந்த ஒரு ஆணிலிருந்து அவர் ஜோடியை படைத்தோம், அவற்றிலிருந்து உங்களை பல்கி பெருக செய்தோம். நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், உறவுகளை முறித்து கொள்வதற்கும் அஞ்சிக் கொள்ளுங்கள்ங்கிறான். அப்போ கூடுமான வரைக்கும் அல்லாஹ் ஒருவரை ஒருவர் பின்னி ஒரு இணக்கத்தோடு வாழ சொல்லுகிறான். இப்போ முறித்து கொள்வதை விட்டும் அஞ்சு கொள்ளுங்கள்னு சொல்லும் பொழுது இன்னைக்கு பார்க்க வேண்டிய விதம் எப்படி இருக்குன்னு சொன்னால், மார்க்கவாதிகள் மார்க்கத்துக்காக இணைந்து போவது பிரச்சனை இல்லை, மார்க்கத்தை விளங்காத மக்கள் இப்போ அவங்க மார்க்கமாக உலக வாழ்க்கையாக மார்க்கமான்னு பார்க்கும்போது மார்க்கத்தின் பக்கம் சேராமல் உலகத்தின் நோக்கமாக எடுத்துக்கிட்டு எல்லாம் எனக்கு தெரியும் போடான்னு முடிச்சுக்கிறாங்களே, அவர்களை பார்த்து அல்லாஹ் எச்சரிக்கிறான், நீங்கள் உறவுகளை முறித்து கொள்வதை விட்டும் அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் பெரும்பான்மையான உறவுகள் பார்த்தோம்னா இணை வைப்பு தெல்ல தெளிவாக தெரியும், இது மார்க்கத்தில் கூடாதுன்னு. ஆனால் ஏதாவது ஒரு வகையில் நம்மளை கெடுப்பதற்கு சைத்தான் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பெரும் ஆயுதமாக எது இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த உறவு முன்னாடி வந்து நிற்கிது. எதெல்லாம் வந்து நிற்கிதுன்னு பார்த்தோம்னா, ஒரு கல்யாண தேவை ஒன்று வைக்கிறாங்கன்னு வைங்க, அந்த தேவைகளை வைக்கும் பொழுது எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னால், நாம் இப்போ இன்னும் கொஞ்சம் டெக்னாலஜி டெவலப் ஆகிடுச்சு, அவங்களுக்கும் மார்க்கம் சரி தப்புன்னு தெரியுது. ஆனால் விளங்க வேண்டிய விதத்தில் அவங்க விளங்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இரவு நேரங்களில் இந்த நிலாவை பார்த்தோம்னா நமக்கு எப்படி இருக்கும், ஒரு கையில் அள்ளி எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும், இவ்வளோதான் தெரியும். அப்போ நம்ம கண்ணு சொல்லுது அது ஒரு கையில் எடுக்கிற அளவுக்கு தான். ஆனால் அது நிஜமா? அறிவு சொல்லுது இந்த பூமியை விட வெகு தூரமான ஒரு இடத்துல இருக்குது, பூமியை காட்டிலும் நிலா பெருசுங்குது அறிவு சொல்லுது. ஆனால் கண்ணு சொல்லுது அதை கையில் எடுத்துடலான்னு. இப்போ இந்த மக்களை பார்க்குறோம், அதே மாதிரி அல்லாஹுவை நம்புகிறோம், ஒத்துக்கிறோம், முகமது நபி இறை தூதர் சரிதான். ஆனால் பின்பற்ற விட வேண்டிய விஷயங்கள்ல சரியாக பின்பற்றாங்களான்னா கிடையாது.
என்ன காரணம்னா, வசதி இல்லை, மண்டபத்தில் வைக்கிறேன், சரி, வேற ஒன்றும் நான் செய்யலை, மாலையெல்லாம் போடலை, தொப்பியெல்லாம் போடலை, வேற அஜர்த்து அந்த துவா ஃபாத்தியா மட்டும் ஓதுறாரு, அதுல என்ன வந்துச்சு? அள்ளி குத்தி பாயத்து பண்ணி ஓதுறாரு, அதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த துவாவுடைய அர்த்தங்கள் விளங்குனா நம்ம இதை செய்ய மாட்டோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவரோட துவா என்னவா இருக்குது? ஆதமும் அவ்வாவை போல வாழணும். தமிழாக சொல்றேன், ஆதமும் அவ்வாவை போல வாழணுங்கிறாங்க. ஆதமும் அவ்வாவும் ஏன் பூமிக்கு வந்தாங்க? அல்லாஹ் செய்யக்கூடாதுங்கிற ஒரு செயலை செஞ்சதுனால அல்லாஹ்வுடைய கோபத்தை சுமந்தவர்களாக பூமிக்கு இறங்குறாங்க. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இறக்கப்படுறாங்க. ஆதம் ஒரு இடத்துல இறக்கப்படுறாங்க, அவ்வா ஒரு இடத்துல இறக்கப்படுறாங்க. பிறகு ரெண்டு பேரும் நெடு ஆண்டுகள் கழித்து சங்கடப்பட்டதை ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. அப்ப இவர் துவா என்ன செய்யறாருன்னா, ஆதமும் அவ்வா போல வாழணும். சரி, அடுத்த துவா யூசுஃபும் ஜுலேகாவும் போல வாழணும். நம்மளும் இத்தனை வருஷம் கடந்து வந்திருப்போம், வேறு வேறு கொள்கை அமைப்புகள்ல இருக்கிறோம், ரைட்டு. குரான் எனக்கும் உங்களுக்கும் ஒன்று தானே. எங்கேயாவது யூசுப் நபியுடைய மனைவி ஜுலேகான்னு இருக்குதா? ஏதாவது ஹதீசுகள்ல எங்கேயாவது ஜுலேகான்னு இருக்குதா? பைபிள்ல ஜுலேகான்னு இருக்குது. யாரா அந்த ஜுலேகா அப்படின்னு பார்த்தோம்னா, யூசுப் நபி அழகில் மயங்கி அவங்கள வளர்த்தவங்க யூசுப் நபி ஓடும் போது பாஞ்சு போய் சட்டையை கிழிச்சாங்கல்ல, அவங்க பேரு ஜுலேகா பைபிள். அப்ப இவர் உட்கார்ந்து துவா செய்யறாரு, யூசுஃபு ஜுலேகா போல நீங்க இருக்கணும், இப்படி கேவலப்பட்டு இருக்கணுமா? இந்த துவாவை நாங்க செய்யறோம், அதை மட்டும்தான் செய்யறாங்க தான், வேற ஒன்னும் செய்யல. இதுதானே மறுக்க வேண்டிய விஷயம். எனக்கும் உங்களுக்கும் முன்மாதிரி யார்? முகமது நபி தானே. 11 திருமணம் முடிச்சிருக்காங்கல்ல, எங்கேயாவது தனக்காக அவர் ரசூல்லாவுக்காக யாரும் ஓத முடியாது, அவங்க ஆளும் மார்க்க மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லக்கூடியவர். இந்த 11 திருமணங்களை தனக்காக ஓதுனாங்களா? அப்படி இல்லை. அவர்களுடைய 4 மகளுக்கு திருமணம் முடிச்சாங்கல்ல, அந்த 4 மகளுக்கு எங்கேயாவது ஒரு ஹதீஸ்ல இப்படி உட்கார்ந்து ஓதி துவா செஞ்சாங்கன்னு இருக்குதா? இல்ல. எங்கேயாவது மாலை அணிவித்து துவா செஞ்சிருக்காங்களா? இல்ல. எங்கேயாவது மண்டபம் பிடிச்சி விருந்து போட்டிருக்காங்களா? இல்ல. எதை அடிப்படையை வச்சு நம்ம செய்யறோம்? இஸ்லாத்துக்கு வந்துட்டோம், முஸ்லிமுங்கிறோம், இன்னும் நம்முடைய கலாச்சார பழக்க வழக்கங்கள் பிற சமூகத்தை ஒட்டியே இருக்குதே ஒழிய அதை மாத்திக்க முயற்சி செஞ்சிருக்கிறோமா? சொல்ல போனா யாரும் செய்யாதே நம்ம செஞ்சுட்டோம். அடுத்து சொல்றதுன்னா, என்னடா பெரிய தௌஹீது, என்ன அப்படி தப்பிட்டு வந்துட்டீங்க, இந்த ஒரு 15-20 வருஷம் இந்த வெளிநாடு போயிட்டு வந்துட்டீங்க, வந்த அப்புறம் உங்களுக்கு தெரியுது, இதுக்கு முன்னாடி தெரிஞ்சுதா, இதுக்கு முன்னாடி செஞ்சியா? ஒரு காலத்துல யாருக்கு எடுத்து பார்த்தாலும் 6 பிள்ளைங்க 7 பிள்ளைங்க இருக்குன்னு வைங்க. முந்தைய நண்பர்களோடு இருக்கும் பொழுது அந்த தவறுகள்ல நாமும் ஈடுபட்டிருப்போம். ஏதோ ஒரு வகையில அல்லாஹ் மார்க்கத்தை கொடுத்துட்டான், தப்புன்னு தெரிஞ்ச அப்புறம் அதை புறக்கணிச்சோம்னா அவன் வீட்டு தேவையில நின்ற அன்னைக்கு செய்யும் போது தப்புன்னு தெரியல, இன்னைக்கு மட்டும் உனக்கு தப்புன்னு தெரியுதா? எப்ப தெரியுதோ அப்ப திருத்திக்கணும், அதுதானே மார்க்கம். வரலாற்று செய்திகளை பார்க்கும் பொழுது உமைர் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. உமைர் ரலியல்லாஹுட சஃபான்கிற இரண்டு நபித்தோழர், உமைரும் சஃபானும் இரண்டு பேரும் நண்பர்கள். இந்த உமைர் ரலியல்லாஹு என்ன செய்யறாருன்னா, பத்ர் போர்க்களத்தில் அல்லாஹுடைய தூதருக்கு எதிராக நின்று போர்க்களத்துக்கு போனவர். இன்னும் சொல்வதாக இருந்தால் போர்க்களத்துக்கு முன்னாடி உளவு பார்க்க போனவர். அப்ப உளவு பார்த்துட்டு வந்து சொல்றாரு, நீங்க எல்லாம் வாழணுங்கிறதுக்காக இந்த முகம்மதை ஒரேடியா அழிக்கணுங்கிறதுக்காக போருக்கு போறீங்க. ஆனா முகம்மதுடைய கூட்டமோ சாவதற்காகவே தயாரா வந்திருக்கிறாங்க, வாழணும்னு ஒருத்தரும் வரல. அப்ப அபூஜஹல் அபுலஹபு கேட்கிறாங்க, படைகள்ல நான் பெரியவரா அவரு பெரியவரா? நாம தான் பெரிய ஆளு. ஆயுத படைகள்ல ஆயுதங்கள்ல நம்மள்ட்ட அதிகமா இருக்கா அவங்கள்ட்ட அதிகமா இருக்கா? நம்மள்ட்ட தான் அதிகமா இருக்குது. கால்நடைகள்ல நம்மள்ட்ட அதிகமா இருக்குது அவங்கள்ட்ட அதிகமா இருக்குது? நம்மள்ட்ட தான் அதிகமா இருக்குது. அப்புறம் ஏன் நீ பயப்பட போகும் அப்படிங்கிறாங்க. போய் போர்க்களம் நடந்தா அவர் பார்க்கிறார், அவர் அறிவிக்கிறார். எப்படியெல்லாம் வர்ணிக்கிறார்னா, வெள்ளை நிற கோடுகளோடு சில மனிதர்கள் கூட்டத்தில் பிளந்து கொண்டு வந்தார்கள். நாங்கள் கண்ணிமைக்கும் நேரத்தில் பல பேர்கள் வெட்டி வீசப்பட்டார்கள். அந்த பத்ர் களத்துல சில பேர் கைது செய்யப்பட்டார்கள், சில பேர் கொல்லப்பட்டார்கள், சில பேர் தப்பித்து உடியாந்தார்கள்ங்கிறார். அந்த உடியாந்தவர் ஒருத்தர் தான் உமைர். அப்படி வந்தவர் ஏன்னா முன்னாடி சொல்லும் போது கேட்கல, வந்துட்டார். அதுல இவருடைய தகப்பனும் அவர் பலி கொடுத்திருப்பாரு. அப்ப உமைர் வந்து சொல்றாரு, அந்த ஆத்திரம் அடங்கலை. அப்ப உமைர் சஃபான்ட்ட பேசும்போது, எனக்கு மட்டும் சில கடன்களும் குடும்ப பிரச்சனைகளும் இல்லைன்னு சொன்னா இந்த முகம்மதை நிச்சயமா நான் கொல்லாம விட மாட்டேன். உடனே சஃபான் என்ன செய்யறாருன்னா, உன்னுடைய குடும்பத்துக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன், உன் கடனையும் நான் அடைச்சிடுறேன், இப்பொழுது அந்த வேலையை நீ செய்கிறியான்னு கேட்கிறார். இப்ப கேட்ட உடனே என்ன செய்யறாருன்னா உமைர் தாராளமாங்கிறார். ஏன்னா எந்த ஒரு ஆணும் இந்த உலகத்தில் வாழும்போது தனக்காக வாழ்றான். கடல் கலந்து போய் பயணமா இருந்தாலும் சரி, அடுப்பு கரையில் சுட்டு வாழ்வதாக இருந்தாலும் சரி, வெளியில பல விமர்சனங்களை சந்திச்சாலும் சரி, எதுக்காக இந்த பொருளாதாரத்தை திரட்டுறோம்னு சொன்னா தன்னை சார்ந்த தன் மனைவிக்கும் தன்னை பெற்றோருக்கும் தான் பெற்றெடுத்த குழந்தைக்காகவும் தான் ஒவ்வொரு ஆணும் ஓடிக்கிட்டு இருக்கிறான். அப்ப அப்படியாப்பட்ட நிலையில தன் உயிர் போனாலும் நான் எந்த சூழ்நிலை அடைந்தாலும் என் குடும்பத்தையும் எனக்கு உண்டான கடனையும் நீ பொறுப்பேற்றுக்கும் போது எனக்கு போறது பிரச்சனை, நான் போறேன்னு கிளம்பி போயிடுறாரு. இப்படி போகும் பொழுது அல்லாஹுடைய தூதரை சந்திக்கணும்னு வந்து நிற்கிறார். நின்றா உமர் அலிலாக நிற்கிறாங்க. வந்த உடனே அவர் சட்டையும் வாளையும் பிடிச்சுக்கிறாங்க. நீ மக்கா அவ்வளோ பெரிய சைத்தான் ஆயிடுச்சு, நீ எதுக்கு இப்ப அல்லாஹ் தூதரை தனியாக சந்திக்கணும் வந்திருக்க, உன்னை விடமாட்டேன்னு பிடிச்சிருக்கிறாங்க. பிடிச்சி நின்றா அல்லாஹுடைய தூதர் வராங்க. அவரை விடுங்கிற, உமைரை விடுங்கிறாங்க. இல்ல அல்லாஹுடைய தூதரை, இவன் ஆயுதத்தோடு வந்திருக்கிறான், இவனை தனியா விடுவது சரியில்லை, நானும் உங்களோட வரேன்னு உடனே அல்லாஹுடைய தூதர் அவர் விடுங்கிறாங்க.
என்ன உனக்கு வேணுங்கும் பொழுது நான் உங்களை தனியாக சந்திச்சு பேசணுங்கிறார். வாங்கங்கிறாங்க. கொண்டு போய் தனியாக நிற்கிறாங்க ரெண்டு பேரும். கையில் தொங்க விட்டு வாளோட வந்து நிற்கிறார். நிற்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் கேட்குறாங்க, உமைரே, நீயும் சஃப்வானும் இன்னென்ன மாதிரி இன்னென்ன மாதிரி பேசிக்கிட்டீங்களா, இன்னென்ன காரியத்தை முடிவெடுத்து நீ வந்தீங்களா அப்படின்னு உடனே அவருக்கு திடுக்குன்னு தூக்கி போடு. ஏன்னா இன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா பகல்ல பக்கம் பார்த்து பேசி இரவுல அதுவும் பேசாதம்பாங்க. எங்க பேசும்போது எவன் என்னத்தை கேட்பா எதை சொல்லுவானே தெரியாது. ஆனா அன்னைக்கு பொட்டல் பாலைவனம், திறந்த சமவெளி. இந்த திறந்த சமவெளியில யாரும் மறைஞ்சிருக்கலாம் வாய்ப்பு இல்லை. அப்ப இவங்க ரெண்டு பேர் மட்டும் பேசிக்கிட்ட செய்தி பல தூரம் கிலோமீட்டர் பயணம் கடந்து பல நாட்கள் பயணம் செய்ய வேண்டிய இடம் அது. அப்ப அவ்வளவு நாள் பயணம் செஞ்சு வந்த இடத்துல அல்லாஹுடைய தூதர் நீயும் சஃப்வானும் இந்தந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்ட உடனேயே அவருக்கு ஆச்சரியமாகுது. ஏன்னா உமைர் அலிலாவும் சஃப்வான் ரெண்டு பேர் மட்டும்தான் பேசிக்கிட்டாங்க. இந்த செய்தி உங்களுக்கு தெரியுதுங்கும் பொழுது அல்லாஹுடைய தூதருக்கு தெரியுதும் போது அவர் ஆச்சரியப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிறார். அல்லாஹ் மீது ஆணையாக உங்கள் இறை தூதர் என்று நான் உறுதியளிக்கிறேன்னு சொல்லி கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட பிறகு என்ன நடக்குதுன்னா, அந்த மதினாவுலேயே தாவாக்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அதிகமான மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைச்சிக்கிட்டு வர்றார். பிரச்சாரம் ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப சஃப்வான் என்ன செய்யறாருன்னா, இந்த ஆள் அனுப்பி விட்டோமே, நெடுநாள் ஆயிடுச்சு, பதிலும் ஒன்றும் வரல, முகமது இருக்கிறாரா செத்தாரான்னு தெரியல, இவன் என்ன செஞ்சான்னு தெரியல. ஆட்களை அனுப்பி அனுப்பி பார்க்குறாரு, ஒரு தகவலும் சரியா கிடைக்கல. மக்காவிலிருந்து மதினாவிலிருந்து மக்கா வரக்கூடிய மக்களை பார்த்து கேட்கிறாரு. அவங்க யாரும் பாதி உமேர் நேரம் புதுசாக வந்தாரா, முகமது நல்லா இருக்காரா, எதுவும் நடந்துச்சா, எப்படி விசாரிக்கிறார். அப்படி விசாரிக்கும் பொழுது ஒருத்தர் சொல்றாரு, ஆமா அங்கே புதுசாக ஒருத்தர் வந்திருக்கிறாரு, நிறைய மக்களுக்கு அவர் தாவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, மார்க்கத்தை எத்தி வைக்கக்கூடியவராக இவருக்கு ஆத்திரம் தாங்கலை. என்ன சொல்லிட்டு போனா இவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், இவனை ஒரு வழி பண்ணணும்ட்டு இவர் பிரயாணத்தை தொடர்றார். தொடர்ந்த பிறகு அங்கிருந்து என்ன செய்யறாருன்னா உமைர் கிளம்புறார். இவ்வளவு நாள் நம்ம இருந்துட்டோம், சொல்லிட்டோம், இனி இந்த செய்தியை தன் குடும்பத்துக்கு எடுத்து சொல்லணும்னு சொல்லி அவர் அங்கிருந்து கிளம்பி வர்றார். வரும் பொழுது ரெண்டு பேரும் எதிர் எதிர சந்திச்சுக்கிறாங்க. அப்ப சந்திச்சுக்கும் பொழுது அவர் சொல்றார், உமேரன் என்ன நோக்கத்துக்காக போனா என்ன செஞ்சுக்கிட்டு வரன உடனே, நீயும் நானும் மட்டுமே பேசிக்கிட்ட செய்தி அந்த முகமது எனக்கு அறிவித்தார்னு சொன்னால் அவர் அல்லாஹ்வுடைய தூதரை தவிர யாரும் இல்லை, இது நம்ம ரெண்டு பேருக்கு உண்டான செய்தி, உனக்கு தெரியுமில்ல, அவர் சொல்றாருப்பா இதான்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை பற்றியும் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றியும் அவர் எத்தி வைக்கிறார். நான் தெரிஞ்சுக்கிட்ட மார்க்கத்தை நீயும் தெரிஞ்சுக்கின்னு எத்தி வைக்கும் பொழுது வெறுப்படைகிறார். நீ விலகி போயிருமோல, என்ன காரணத்துக்காக போன என்ன செய்யறேன்னு சொல்லிட்டு விலகி போயிருந்த உடனே அந்த உமைர் மக்காவுக்கு வந்து தன் குடும்பத்துக்கும் அண்டைய வீட்டார் சொந்தக்காரர் தெரிஞ்சு அத்தனை பேருக்கும் இஸ்லாத்தை எத்தி வைக்கிறார். ஆனால் சஃப்வானை பார்க்குறோம், பின்னாடி அவரும் இஸ்லாத்துக்கு வந்துடுறார். ஆனால் வருவதற்கு முன்னாடி வரைக்கும் இறை மறுப்பாளர் இருந்த போதும் கூட சொன்ன வாக்குறுதியை மீறலை. அவருக்கு சொன்ன மாதிரி கடனுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டார், அவர் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டார். ஆனால் பின்னாடி இஸ்லாத்துக்கு வந்தார். இப்போ நம்ம விளங்க வேண்டிய செய்தி என்ன?
ஆரம்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதரை கொல்லணும்னு போறாரு. போனவர் யதார்த்தத்தையும் சத்தியத்தையும் விளங்குகிறார், இஸ்லாத்தை நோக்கி வந்துடுறார். இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? ஆரம்பத்தில் அறியாமை காலத்துல சில தவறுகளை செய்யறோம்னா சாவுற வரைக்கும் அந்த தப்பே தான் செய்யணுமா? அதிலே தான் நீடிச்சிருக்கணுமா? தன்னை மாத்திக்க கூடாதா? யோசிக்க வேணாம் கொஞ்சமாச்சும். இந்த உலகம் நிரந்தரம் இப்படியே இருந்துருவோம்னா பிரச்சனை இல்லை. காலங்கள் மாறுது, மறுமைன்னு ஒண்ணு ஒண்ணு தெளிவா நம்புறோம். இன்னும் அறிவியல் ஆய்வாளர் இதுவரைக்கும் உலகம் அழியும்னு ஒத்துக்கவே இல்லை. ஆனா இன்றைய தினம் அந்த அறிவியல் ஆய்வாளர் சொல்றான், இந்த சூரியன் ஒரு நாள் இந்த பூமியை தன் வசம் இழுத்துக்குங்கிறான். இந்த சூரியன் இந்த சுத்திக்கிட்டு இருக்கிற பூமியை தனக்குள்ளார அப்படியே இழுத்துக்குங்க. இழுத்துக்கிட்டா என்ன ஆகும்? அல்லாஹ் சொல்ற மாதிரி இந்த பூமி கருங்கட்டை நெருப்புல சூழ்ந்து மட்டமாக்கப்பட்டோம், ஒருத்தனும் மிஞ்ச மாட்டோம். ஒரு நாள் அந்த வேலை சூர் ஊதக்கூடிய நாளாக இருக்குமோ என்னமோ தெரியல. அப்ப இப்படி வரலாற்று செய்திகளை பார்க்கும் பொழுது எத்தனையோ நபர்கள் மாறி இஸ்லாத்தை நோக்கி அதன் பிரச்சாரமாக மாறும் பொழுது நாம மட்டும் இன்னும் கடந்த காலத்துல அந்த தப்புலேயே நீடிச்சிருப்பேன், அப்படியே தான் இருப்பேன்னா யோசிக்க வேணாம். இன்னும் சொல்ல போனால் அர்ஷுடைய நிழல் பெறக்கூடிய 7 நபர்கள்ல அல்லாஹ் ஒரு சாராரை குறிப்பிட்டு சொல்றான். வெயில் தாங்க முடியாம கொதிக்கின்ற நிலையில அல்லாஹ்வுடைய இருக்கைக்கு கீழே நிழல் பெறக்கூடிய நபர்கள் 7 நபர்கள். ஒரு நபர் யாரு? அல்லாஹ்வுக்காக நேசிக்கக்கூடியவர், அல்லாஹ்வுக்காக பிரியக்கூடியவர். யார் அந்த அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவர்? அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாற்றமாக எல்லா அனாச்சாரங்களும் செய்கிறாரு, அவர் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவரா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மாற்றமாக செய்யும் பொழுது அதை புறக்கணிச்சு விலகி போறாரு, அவர் அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவரா? அல்லாஹ்வுக்காகவே சேரக்கூடியவர், அல்லாஹ்வுக்காக விலகக்கூடியவர்னா இதுதான் அது. மார்க்கத்துக்கு புறம்பான எதிரான ஒரு காரியத்தை செஞ்சுட்டு நான் அழைக்கிறேன், அதன் பக்கம் வரலன்னா உன் உறவு எனக்கு தேவையில்லைன்னா நீ தான் நஷ்டவாளி, நான் எந்த வகையிலும் நஷ்டவாளி இல்லையே. இன்னொரு இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது சொல்றான், தஹ்ருஜுல் மலாயிகத்து வர் ரூஹு இலைஹி ஃபீ யௌமின் கான மிக்தாரு 50,000 சனத். ஒரு நாள் மலக்குகளும் இந்த உயிர்களும் அவனிடத்தில் வானத்திற்கு ஏறி செல்லும், அதனுடைய நாட்கள் 50,000 ஆண்டுகள் ஆகும். ஃபஸ்பிர் சபிரன் ஜமீலா, எனவே நீ அழகிய பொறுமையுடன் இருப்பீராக. இவெல்லாம் இன்னைக்கு பேசலாம், என்ன வேணுமோ சொல்லிடலாம். ஆனா ஒரு நாள் இந்த மலக்குகளும் ஒட்டுமொத்த உயிரும் வானம் ஏறி போகும் அல்லாஹ் இடத்துல. அதுக்கு 50,000 ஆண்டுகளாகும். நீ பொறுமையா இருங்கிறான். இந்த 50,000 ஆண்டு யாருக்கு? நம்ம காத்திருக்க, நீ வாழ்ற வரைக்கும் தான் உனக்கு டைம். 50,000 ஆண்டு நாம காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு 50 வருஷமோ 40 வருஷமோ இந்த நொடியை எனக்கு தெரியாது. உட்கார்ந்துருக்கக்கூடிய அத்தனை ஆண்களும் பெண்களும் எத்தனை வருஷம் இங்க இருப்போம்னு தெரியாது. ஆனா அல்லாஹுடைய கணக்கு ஒட்டுமொத்த உலகம் 50,000 ஆண்டு தாங்கிறான். இங்க இருக்கிற ஒவ்வொரு உயிரும் மலக்குகள் கொண்டுட்டு போறனால 50,000 வித்தியாசம். நீ பொறுமையா இருன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்னஹு யரா நௌஹு ஃபஐதா.
நம்மள மாதிரிதான். ஆனா அவங்கெல்லாம் இதை ரொம்ப தூரமா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வா நாரஹு கரீபா வா நராஹு கரீபா, ஆனா நாம அதை ரொம்ப பக்கத்திலே வச்சிருக்கிறோம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், யௌம தகுனு சமாஉ கல் முகுல், வானமெல்லாம் உருக்கப்பட்ட செம்பை போல ஆகிடும். வா தகுனுல் ஜிபாலு கல் இஹின், இன்னும் மலைகள் எல்லாம் பஞ்சு போல ஆகிடும். வலா யஸ்அலு ஹமீமுன் ஹமீமா, அந்த நாள்ல எந்த ஒரு நண்பனும் இன்னொரு நண்பனுக்கு பரிந்துரை செய்ய மாட்டான். நீ இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷன் எவனை பார்த்தாலும் எதுக்கு இடத்துல என் நண்பன் தான், நண்பன் இல்லைன்னா எவனுமே இல்லை, நான் செய்யறதே அவனுக்காக தான். அப்படி உருக்கமா இருக்கக்கூடிய இந்த நட்புகள் அந்த நேரத்துல பதறி அடிச்சு ஓடுவான். எவனும் எவனுக்கும் பரிந்துரை செய்ய மாட்டான். வலா யஸ்அலு ஹமீமுன் ஹமீமா, ஒரு நண்பன் இன்னொரு மற்றொரு நண்பனை அனுதாபத்தோடு விசாரிக்க மாட்டான். என்னடா உனக்கு இப்படி ஆயிடுச்சே கேட்க மாட்டான், தெரிச்சு ஓடுவான். இன்னைக்கு பார்க்கிறோம் ஊர்களில் இந்த திருமணங்கிற பேர்ல இஸ்லாமியர்களும் இஸ்லாத்தையும் கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில தான் நம்முடைய செயல் இருக்குது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம், அவனுடைய தேவைக்கு திருமணம். இவன் முன்னாடி 50 பேர் 100 பேர் பைக்கில் ஹார்ன் அடிச்சுட்டு கத்திக்கிட்டு வெடி வெடிச்சுக்கிட்டு, இன்னும் சில ஊர்களில் கைகளை தூக்கி அன்றாயிருக்கு மேல கட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு என்னடா நடக்குதுங்க? இப்படி செய்யறதுனால அப்பா சிறந்த நண்பன்பா, சிறந்த முஸ்லீம் உனக்கு அவார்டு கொடுப்பானா? மாற்று சமூகத்தார் காரி துப்புறான், என்ன இவெல்லாம் துளுக்கனா, இந்த பயலு இப்படி ஒரு நாள் இவங்களை பார்த்ததே இல்லையே, நம்ம பயலு தான் இப்படி இருப்பான்னு பார்த்தா இவன் என்னப்பா இப்படி இருக்கிறான்? இஸ்லாத்துக்கு உங்களால நல்ல பேர் இல்லைனாலும் கெட்ட பேர் இல்லாம இருக்கணும்ல. சாலைகளை பாதி மறிச்சு நிப்பாட்டி ஆஸ்பத்திரியில் உள்ளவங்க வீதியில செல்லவங்க பிள்ளைகளை அப்படியே மாரோட அணைச்சு பிடிச்சிட்டு என்ன இது ராட்சச கூட்டமா சண்டைக்கு போகுதா, நீ கல்யாண ஊர்வலத்துக்கு போறோமா இல்லை எதுக்கு போறோன்னே தெரியாம எவ்வளவு ஒரு அனாச்சாரத்தை இந்த இஸ்லாமிய சமூகத்தின் மீது திணிக்கிறீங்க நீங்க. அடுத்து அல்லாஹ் சொல்றான், யு பஸ்ஸரனஹும் யவத்துல் முஜ்ரிமு லவ் யஃப்திஹி மின் அதாபி யௌம இதிம் பி பனிஹ். அவர்கள் நேருக்கு நேராக காண்பார்கள், ஆனால் ஒருவர் ஒருவர் விசாரித்துக் கொள்ள மாட்டார்கள். அந்நாளில் அவனுடைய வேதனை காரணமாக அவன் மக்கள் மொத்தனையும் ஈடாக கொடுப்பான். அவன் மக்கள் மொத்தமும் யாருன்னா அல்லாஹ் சொல்றான், வா சாஹிபதிஹி வா அகீஹ், தன் மனைவியையும் தன் சகோதரனையும். எந்த மனைவிக்காக எந்த பிள்ளைக்காக ஒரு ஆண் ஓடி ஓடி உழைக்கிறானோ அந்த ஆண் வா சாஹிபதிஹி வா அகீஹ், தன் மனைவியும் தன் சகோதரனையும் பலி கொடுப்பான். மறுமையில இவர்களை எடுத்துக்கையா அல்லாஹ், இந்த வேதனையிலிருந்து என்னை எப்படியாவது விட்டுரு. வா ஃபசீலத்துஹில் லதி துவீஹ், அவனை அரவணைத்துக் கொண்டிருந்த அவன் அவனுடைய சுற்றத்தார் அத்தனை பேரையும் பலி கொடுப்பான். யாரெல்லாம் அவனை அரவணைத்திருந்தார்களோ, தாய் தந்தை உறவினர் சின்னத்தா பெரியத்தா மாமா மச்சான் எத்தனை உறவு முறைகள் வச்சிருக்கிறார்களோ அத்தனை உறவுகளையும் மறுமையில் வேதனை தாங்க முடியாம வச்சுக்க.
நாம கேட்கிறோம்ல, உறவுகளை முறிக்கிறியா? உன்னுடைய மார்க்கம் இதுதான் சொல்லி கொடுத்துச்சா? எந்த உறவுகள்லாம் இஸ்லாத்துக்கு எதிராக உங்களை இழுத்துக்கிட்டு போகுதோ அந்த சுட்டரிக்கும் நாள்ல, மறுமை நாள்ல அந்த உறவுகள் அத்தனை பேரையும் போட்டு எரிச்சிடிய நிறைவா, என்ன எப்படியாவது விட்டுருன்னு ஒவ்வொரு ஆத்மாவும் கதறுங்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன செய்தி ஒருபோதும் பொய்யாகாது. அல்லாஹ் குர்ஆன்ல வாக்குறுதியாகவே அளிக்கிறான். அப்ப இவ்வளவு ஒரு மோசமான நாளை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நாம் எப்படி வாழணும், நம்முடைய செயல்களை எப்படி மாற்றணும் யோசிக்கிறோமா? நாம தான் எல்லாம் நீங்க செய்யலைன்னா சரியா வராது. குமரு காரியம் அல்லாஹ்வுடைய தூதரின் காலத்தில் வாழ்ந்த மக்களை காட்டிலுமா மார்க்கத்துக்கு எதிரான ஒரு காரியம் குமரகாரியம். ஏகத்துவ மாப்பிள்ளையை பார்த்து வெயிட் பண்ணி கட்டி வைங்களேன், யார் இல்லைன்னு சொன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு துணையை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தவங்கிறான், டிக்ளேர் பண்றான். எப்போ ஒரு மனிதன் ஒரு இந்திரிய துளியாக தன் தாயின் கருவறைக்குள்ள போறானோ அந்த இந்திரிய துளி சென்ற உடனே அல்லாஹ் ஒரு மலக்கை இறக்கிடுறான். அந்த இந்திரிய துளி ரத்த கட்டியம் சதை கட்டியம் மாறும்போது அது வளர்ச்சியை பத்தி அல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். பிறக்கக்கூடியது ஆனா பெண்ணான்னு சொல்றான். அது எப்பொழுது பிறக்கும் எப்பொழுது இறக்கும்னு சொல்றான். அதனுடைய பொருளாதாரத்தை திட்டமிட்டுறாங்க. இப்ப யாருக்கு யார் இங்க பொறுப்புதான் இருக்கு? நாம நினைக்கிறோம் இந்த அநியாயமான காரியத்தை அநியாயமான வழியில் நான் செய்யலைன்னா யாருமே செய்ய முடியாது. குமரு காரியம் பாவா, அல்லாஹ் அப்ப பொறுப்பேற்கலையா? அல்லாஹ் நமக்கு உணவளிக்கலையா? அல்லாஹ் நம்மை வாழ வைக்கலையா? ஏதோ ஒரு வகையில நாம் நம்ப வேண்டிய விதப்படி அல்லாஹ்வை நம்பல. நம்முடைய நம்பிக்கை நம் உள்ளத்தில் குறைவாகவே இருக்குது. அதனுடைய வெளிப்பாடு வட்டியிலும் வழிகேட்டிலும் அனாச்சாரமான காரியங்களிலும் உளுந்து கொண்டே இருக்கும். மேலும் மேலும் தவறுகளுக்கு ஏதாவது ஒன்று காரணம் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் சொல்றோம்ல, இந்த தௌஹீதுகாரன் வந்துதாப்பா உறவுகளை துண்டு துண்டா ஆக்கிட்டான். இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் குர்ஆனை ஒரு முறை ஏனும் உங்கள் வாழ்க்கையில தமிழ்ல படிச்சிருந்தீங்கன்னா இந்த வார்த்தை இங்க வந்திருக்காரு. அல்லாஹுடைய தூதர் பிறந்துட்டார்னு செய்தியை கேள்விப்பட்ட உடனேயே அடிமையை விடுதலை செய்தவன் யாரு? அபுலஹப். யாரு அந்த அபுலஹப்? இறை தூதரின் சிறிய தந்தை. தகப்பன் இல்லாம தாயின் கருவறையில் இருக்கிற அல்லாஹ்வுடைய தூதர் பிறந்த உடனே அடிமையை விடுதலை செய்த அந்த அபுலஹப் தான் இந்த மார்க்கத்தை சொல்லும் பொழுது மன் தப அல்லஹ, நாசமா போறவனை இந்த செய்தியை சொல்லதான் என்ன கூப்பிட்டியா? அல்லாஹ் ஒருத்தனை வணங்குன்னு சொல்லதான் என்ன கூப்பிட்டியா? நீ இறை தூதர் சொல்லதான் என்ன கூப்பிட்டியா? அப்படின்னு அந்த சிறிய தந்தை தான் அல்லாஹ்வுடைய தூதரை சபிச்சான்.
நூஹ் நபி 1000க்கும் 50 ஆண்டுகள் குறைவாக வாழ்ந்தார். கிட்டத்தட்ட 950 ஆண்டுகள் ஏகத்துவ பிரச்சாரம். நாம் நம் பிள்ளைகளோடு 30 வருஷம் இருப்போமா, 20 வருஷம் இருப்போமா, 40 வருஷம் இருப்போமான்னு தெரியாது. ஆனா 900 ஆண்டுகளுக்கு மேலாக தன் பிள்ளையை மாரோடு அழைத்து வாழ்ந்த அந்த நூஹ் நபி தன் மகனை கண்ணு முன்னாடி பறி கொடுக்கிறார்கள். பெரும் அலை வந்து அடிச்சு இழுத்துட்டு போகுது. அப்ப அல்லாஹ் இருக்கிற, யா அல்லாஹ், நீ நீதியாளன், சாட்சியாளன், உன்னுடைய வாக்குறுதி ஒருபோதும் பொய்யாகாது. நீ அடித்து செல்லக்கூடிய அந்த மகன் என்னுடைய சந்ததி ஆயிடுச்சே, அவனை திருப்பி கூடுற அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், அவன் உன்னுடைய சந்ததியே இல்லப்பா, நீ அறியாததை நான் அறிவேன். உடனே அஸ்தகஃபிருல்லாஹ், அல்லாஹ் என்னை மன்னிச்சிருங்கிறார் பெத்த மகன். லூத் நபியுடைய மனைவி இதே இந்த குர்ஆனையும் மார்க்கத்தையும் பின்பற்ற சொல்லும் பொழுது மறுத்தவளாக விடியற் காலையில் கல்மழை பொழிந்து கொல்லப்பட்டவளில் அவளும் ஒருத்தி. எங்கு ஏகத்துவம்? எங்கு நீங்கள் மார்க்கத்தை சொன்னாலும் மார்க்கத்தை விளங்காமல் அறியாமை காலத்து மக்கள் பிரிஞ்சுதான் போவான். அல்லாஹ் யாரை நரகவாதியாக ஒரேடியாக வழிகேட்டில் விட்டு விட்டானோ அவர்களிடத்தில் பிளவுதான் ஏற்படும். அல்லாஹ் யாரை நேசிக்கின்றனோ பிறகு அவரை ஒன்று சேர்த்து வைப்பான். அப்ப அடிப்படையில இந்த குர்ஆனை சரியான முறையில் விளங்காததுடைய விளைவு, இந்த குர்ஆனை அழகிய முறையில படிக்காததுடைய விளைவு, நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் ஏகத்துவத்தை சொன்னால் உறவுகள் துண்டாயிரும், சத்தியத்தை சொன்னால் விளங்காதவன் துண்டாகித்தான் போவான். எந்த வரலாறு இந்த ஹதீஸ்கள் மொத்தத்தையும் எடுத்து பாருங்க. இஸ்லாத்துக்கு எதிராக சண்டை போட்டவங்க யார்? அபு சுஃபியானாரா, அபுலஹப் யாரா, அபுஜஹல் யாரு? நெருங்கிய நண்பர்கள் இல்லையா? ரத்த சொந்தங்கள் இல்லையா? அவன் தான் இந்த சத்தியத்தை சொல்லும் போது எதிர்த்து வந்தான். அல்லாஹ்வுடைய பேரருள் சில பேர் பின்னாடி இஸ்லாத்துக்கு வந்தாங்க. கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த உலகம் நமக்கு நிரந்தரம். அது அடிப்படையை நீங்க விளங்கிக்கங்க. நம்ம வாழ்ற உலகம் நமக்கு பெருசா தரலாம், வீடு வாசல் பெருசா தரலாம், சொத்து பத்துகள் பெருசா தரலாம். ஆனா அந்த நாள்ல ரெண்டே ரெண்டு விஷயம் தான், எனக்கும் சரி உங்களுக்கும் சரி. நான் செஞ்ச நன்மை, நான் செஞ்ச தீமை ரெண்டு மட்டும்தான் நிற்கும். எத்தனை ஆண்டுகள் கடந்து வந்திருக்கிறோம் யோசிச்சு பாருங்க. ஒரே ஒருவரையாவது இந்த குர்ஆனின் பக்கம் இந்த ஹதீஸ் பக்கம் சரியாக நாம கொண்டு வந்திருக்கிறோமா? இங்க யாரும் பர்ஃபெக்ட் கிடையாது. இயன்ற அளவுக்கு இந்த மார்க்கத்தை பின்பற்றி வாழ முயற்சி செஞ்சிருக்கிறோமா? வழிகேட்டை விட்டு தடுத்திருக்கிறோமா? காலம் போற போக்குல வேகமா ஓடுறோம். ஜும்மா முடிந்தால் இந்த கடமை முடிந்ததுன்னு போறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும் சகோதரர்கள். வாழுகின்ற காலம் பெரிதல்ல. ஒரு மனுஷன் இந்த உலகத்துல எப்படி வாழ்றாங்கிறது கணக்கு இல்லை. ஆனா மரணிக்கின்ற பொழுது இறைவனின் திருப்தியை பெற்றவனாக மரணிக்கின்றோமா? நீ வாழ்றதுனால எப்படி வேணுமோ வாழ்ந்துருவோப்பா. ஆனா நீ மௌத்தாவர் அந்த நாள் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றவனாக உன்னுடைய உடலை விட்டு இந்த உயிர் பெரியதா?
அதை நன்கு சிந்தித்து உணரக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் என்னையும் உங்களையும் ஆக்க வேண்டும் என்று கூறி இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க சகோதரர்களே, எங்கு பார்த்தாலும் உலகை சுற்றி ஒரு பேரழிவை இந்த உலகம் சந்திச்சுக்கிட்டே தான் இருக்குது. ஜமைக்காவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 170 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் வீசுங்கிறான். இப்போ 170 கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்த செய்தி, 170 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் வீசுன்னு சொல்லும் பொழுது அந்த மக்கள் எல்லாம் இதுவரைக்கும் இது மாதிரியான ஒரு புயலை இந்த தீவு சந்திச்சதே இல்லை. அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடுப்புற ஒரு தீவு, ஸ்ரீலங்கா மாதிரியான ஒரு தீவு. இதை சந்தித்தால் இந்த நாடு அழிவதை விட்டு ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறாங்க. அறிவிச்ச பிறகு பார்த்தோம்னா கடுமையான புயல் ஆரம்பிக்குது. அந்த ஆரம்பிக்கும் பொழுது சில சிசிடிவி காட்சிகள் ரெக்கார்ட். அது எப்படின்னா, ஒரு பிள்ளை கதவு வாசலை பிடிச்சிக்கிட்டு, தாயும் பிள்ளையும், பிள்ளை கதவு வாசலை பிடிச்சிக்கிட்டு நிற்கிது, காற்று இழுக்கிற மாதிரி இருக்குது. அந்த பிள்ளையை உள்ளே இழுத்து விட்டுட்டு தாய் காற்றுல இழுத்துக்கிட்டு போகிற அதோட சிசி ரெக்கார்டு முடிச்சு குறிப்பிட்ட தூரம் தான் ரெக்கார்ட் ஆகும். பிள்ளையை உள்ளே இழுத்து விட்டுட்டு தாய் கடந்து போகிறத பார்க்குறோம், காப்பாற்ற முடியல. அடுத்து பார்க்குறோம் பிலிப்பைனில் இதே மாதிரி வெள்ளம், மழை நீர் கொட்டி சம்பந்தமே எல்லாம் மேடான ஒரு பகுதி, மழை நீர் கொட்டி ஊரே சுத்திலும் தண்ணீராக மிதந்துகிட்டு போகுது. மேற்கூரையில ஏறி உட்கார்ந்துருக்கிறான், உடுத்த ஆடை இல்லை, ஆண்களும் பெண்களும் அரை நிர்வாணமாக உயிர் பிழைச்சா போதும் மேலே ஏறி உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்படி உட்கார்ந்துருக்க வேலையில ஒரு மேற்கூரையை அந்த குடும்பத்தின் தலைவன் தந்தை பிடிச்சிருக்கிறான். இந்த பக்கம் மனைவி பிள்ளைங்க தண்ணியில இழுக்குது, குறிப்பிட்ட அளவுக்கு இழுத்து பார்க்கறான், முடியல. மனைவி பிள்ளைகளும் ஆற்று நீரில் அடிச்சுக்கிட்டு போகும். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே மிக கொடுமை எது தெரியுமா? என்னுடைய மரணம் சில நொடி முடிஞ்சிடும், ஆனா நான் வாழ்ற காலத்துல என் கண் முன்னால் நான் விரும்பிய உயிர் என் மனைவியும் என் பிள்ளையும் என் முன்னால் இறக்குதுன்னு சொன்னா அது எவ்வளவு வலியா இருக்கும். அந்த வலியை அவன் பார்த்துக்கிட்டே வாழ்ந்து கொண்டே செத்துக்கிட்டு இருந்தான். கண்ணு முன்னாடி அடிச்சுக்கிட்டு போவான். என்ன காரணம்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த நிலப்பரப்பை நாம் குறைத்து கொண்டே வருகிறோம். கடல் நீர் மண்ணை அரிப்பது போல இந்த பூமியை நாம் அரிச்சு கொண்டே வரோங்க. அப்ப அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வாழும் காலங்கள்ல சாட்சிகளாக மாறிக்கிட்டு இருக்குது. இதை கண்டும் உணராத மக்களாக இருந்தோம்னா நம்மை விட பெரும் நஷ்டவாளி அல்ல. உறவுகளின் பெயர்களை சொல்லி மார்க்கத்தை விட்டு விலகுவதை விட மார்க்கத்தை சொல்லி மறுமையின் வெற்றிக்கு நம்முடைய உறவுகளை இணைக்கக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் என்னையும் உங்களையும் ஆக்க வேண்டும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.